வாங்க, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி நம்ம எங்கள் ஊரில் நடந்த திருவிளக்கு பூஜையினுடைய காணொலியை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மொத மொத பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களை வந்து சேரும். இது அழகாக இருக்காங்க பார்த்தீங்களா? இது யாருன்னு பார்த்தா நம்ம சிவபெருமான் தான். அந்தளவுக்கு அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. அவங்களோட அழகே சொல்ல தனி ஒரு அழகு தான் வேணும். அந்தளவுக்கு அழகாக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. இந்த விளக்கு பூஜை, விளக்குங்கிறது தெரியும், நம்ம வீட்டில் விளக்கு பொருத்தி நம்ம சாமி கும்பிடுவோம். அது ஒரு சாதாரண நிகழ்வு தான். நம்ம டெய்லி விளக்கு பொருத்தலாம், இல்லை வெள்ளி செவ்வாய்க்கு பொருத்துறவங்களாம் உண்டு. அப்படி பொருத்தி கும்பிட்றத விட நம்ம கோயிலில் கூட்டு பிரார்த்தனை பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு கூடுதல் சக்தி கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. அதுதான் உண்மை. அப்படி என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பெண்கள் எல்லாருமே கூட்டாக இருந்து ஒற்றுமையாக இருந்து அங்கே என்ன செய்வாங்கன்னா விளக்கு பொருத்தி சாமி கும்பிடுவாங்க. இந்த விளக்கு பூஜையை எப்படி நடத்துவாங்க அப்படின்னா, பௌர்ணமி நன்னாளில் தான் இந்த விளக்கு பூஜை நடத்துவாங்க. ஒவ்வொரு கிராமத்துலேயும் சரி, எல்லா ஊர்லேயும் சரி, நம்ம பௌர்ணமி நன்னாளில் அந்த விளக்கு ஒளியும் நிலவு ஒளியும் ஒன்று சேரும் விதமாகத்தான் விளக்கு பூஜை நடத்தும். இப்போ இந்த விளக்கு பூஜை நடத்தினா என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இந்த விளக்கு பூஜை நம்ம தொடர்ந்து மாதம் மாதம் பண்ணிகிட்டே வரோம் அப்படின்னா நம்மளுடைய அந்த ஊர் எப்படி இருக்குமா, செழுமையாக இருக்குமா, நோய் நொடி இல்லாத வாழ்வை இறைவன் கொடுப்பாரு அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த விளக்கு பூஜையில் பார்த்தீங்க அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்னா, வாழை இலையை விரித்து பச்சரிசியை பரப்பி அதுக்கு மேலே விளக்கு வைக்கணும். அதுக்கு பிறகு என்ன பார்த்தீங்கன்னா நெய் தீபம் விட்டு தான் விளக்கு ஏற்றணும். நெய் தீபம் நெய்யை ஊற்றி 5 முகம் விளக்கு ஏற்றி கும்பிட்டோம் அப்படின்னா நல்லதுன்னு சொல்லுவாங்க. முத பூஜை யாருக்கு பண்ணணும் விளக்கு பூஜையில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு தான் பண்ணணும். நம்ம மஞ்சளில் விநாயகரை பிடிச்சி வெத்தலை வச்சு சந்தன குங்குமம் வச்சு அவர் கொஞ்சம் பூ விட்டுட்டு அவரை கும்பிட்டுட்டு நம்ம வந்து விளக்கு பூஜையை தொடங்கலாம். அந்த விளக்கு பூஜையில் ஸ்டார்டிங்கில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, விளக்கு வச்சு தீப்பெட்டியை வச்சு பொருத்தி விளக்கு ஏற்றக்கூடாது. எப்பயுமே வீட்லேயாவது சரி கோயில்னாலும் சரி எப்படி பொருத்தணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, அகல் விளக்கில் தீபத்தை கோயில் மூலஸ்தானத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்து ஒவ்வொரு விளக்குலையும் பொருத்தணும். அப்படி பொருத்துனா விசேஷம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி பொருத்தி கொண்டு வந்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பூவுனால் அர்ச்சனை பண்ணணும். 108 தடவை பூவுனால் அர்ச்சனை பண்ணணும். அதுக்கு பிறகு குங்குமத்தினால் 108 அர்ச்சனை பண்ணணும். ஆள்காட்டி விரலையும் பெருவிரலையும் சேர்த்து நம்ம அர்ச்சனை பண்ணுறது உண்டு. அப்படி அர்ச்சனை பண்ண குங்குமத்தை டெய்லி நெத்தியில் இட்டோம் அப்படின்னா எல்லா பலனும் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். நம்ம மனசில் என்ன நினைக்கிறோமோ அதை விளக்கு முன்னாடி உட்காந்து மனதார நினைத்து நம்ம கும்பிட்டோம் அப்படின்னா கூடுதல் நன்மை நமக்கு சேரும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி வைத்த உண்மை. அப்படிப்பட்ட நம்ம சக்தி வாய்ந்த விளக்கு பூஜையை நம்ம மாதந்தோறும் மாதந்தோறும் பண்ணி வந்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அந்த கிராமம் வந்து எப்படி இருக்குமா, செழுமையாக இருக்கும். நம்மளுக்கு கேட்ட வரத்தை இந்த இறைவன் கொடுப்பார். இந்த விளக்கு பூஜை யாருக்காக நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அம்மன் வழிபாடு தான் நம்மளுடைய விளக்கு பூஜை. அது பெண்களால் சேர்ந்து நடத்தப்பட்ட விளக்கு பூஜை. எதுக்கு இந்த பெண்கள் சேர்ந்து நடத்துகிறோம் அப்படின்னா, இது வந்து சக்தியின் வடிவம். பெண்கள் எல்லாருமே சக்தியின் வடிவம் தான். அந்த சக்தியெல்லாம் ஒன்று சேர்ந்தால் எப்படி இருக்கும், அதுதான் இந்த விளக்கு பூஜை. அதில் கூடுதல் நன்மை இருக்குது. பார்க்குறவங்களுக்கு விளக்கு பூஜை தானே அப்படின்னு நினைப்பாங்க. இல்லைங்க, அதுக்குள்ளே ஒரு அற்புதமான ஒரு பலன் நமக்கு கிடைக்கும். அதனால தான் கூட்டு பிரார்த்தனை எப்பயுமே ஒரு வலிமை சேர்க்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுலேயும் கிராமத்தில் ஒவ்வொரு கிராமமும் இந்த மாதிரி விளக்கு பூஜை நடத்துனாங்க அப்படின்னா அந்த ஊர் கண்டிப்பாக செழுமையாக இருக்கும். அவங்களோட வாழ்வும் வளமும் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதைத்தான் எங்கள் ஊர்லேயும் கரந்தை ஈஸ்வரர் இருக்கக்கூடிய எங்களுடைய கிராமத்துலேயும் இந்த மாதிரி விளக்கு பூஜை நடத்துகிறாங்க மாதம் மாதம். அது வந்து ஊரை வந்து செழுமையாக்கும். அதை வந்து பெண்கள் எல்லாருமே ஒரு மன மகிழ்வோடு அதனுடைய விளக்கு பூஜை ஒளியை பார்த்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் இன்பம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சிவபெருமானே ஒளியின் வடிவத்தில் தான் இருக்கார் அப்படின்னு நம்ம தெரியும். அது மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம விளக்கை வந்து என்ன செய்யணும், விளக்கு பொருத்தின திருவிளக்கை அணையாமல் வீட்டுக்கு கொண்டு போகணும்னு சொல்லுவாங்க. அணையாமல் வீட்டுக்கு கொண்டு போய் வாசலில் வச்சு தொட்டு கும்பிட்டு பூஜை பண்ணிவிட்டு சூடம் காமிச்சிட்டு அந்த விளக்கை அப்படியே வீட்டுக்குள்ளே கொண்டு வச்சு தொட்டு கும்பிட்டோம் அப்படின்னா அந்த ஒளியானது எங்கே இருக்குமா, கோவிலில் இருக்கிற சக்தி நம்ம வீட்டுக்கு வரும் அப்படின்னு சொல்லி ஒரு ஐதீகம். அப்படிப்பட்ட திருவிளக்கை எங்கள் கிராமத்துலேயும் எங்கள் கரந்தை ஈஸ்வரர் இருக்கக்கூடிய திருத்தலத்திலையும் பௌர்ணமி நன்னாளில் விளக்கு பூஜை சிறப்பாக நடைபெற்றது. அந்த காணொலியை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. எல்லா அருளும் இறைவன் கொடுக்கட்டும், எல்லா இன்பமும் இறைவன் தரட்டும் சொல்லி நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி. அடுத்த ஒரு நல்ல காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.